வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கட்டிடங்களில் கரையான் மருந்து ஊற்றுவது எப்படி, அதை குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனல் முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கரையான் மருந்து ஊற்றுறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம தளத்தை கூராட்டி விட்டுட்டு நம்ம காங்கிரீட்டு போடுற அளவுக்கு, அதாவது 1.5 இன்ச்சு ஜல்லி வச்சு காங்கிரீட்டு போடுற அளவுக்கு ஒரு 6 இன்ச்சு பள்ளம் வச்சு ஒன்று போல் மட்டப்படுத்திடணும். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா ஒன்று போல் மட்டப்படுத்தியிருக்கோம். தளத்தை கூராட்டி விட்டுட்டு ஒரு 6 இன்ச்சு பள்ளம் வச்சு காங்கிரீட்டு போட்டால் பெல்ட்டு மட்டத்துக்கு வர்ற அளவுக்கு ஒன்று போல் இப்போ மண்ணுகளை எடுத்துட்டோம். இந்த பார்த்தீங்களா, ஒன்று போல் மண்ணுகளை இப்போ நம்ம எடுத்தாச்சு. இப்போ நம்ம அடுத்து கரையான் மருந்து ஊற்றிட்டு தான் அதுக்கு மேலே நம்ம 1.5 இன்ச்சு ஜல்லி போடணும். இது 6 லிட்ரு வாங்கியிருக்கோம். ஒரு 1000 சதுரடிக்கு 3 லிட்ரு தேவைப்படும், 2000 சதுரடிக்கு 6 லிட்ரு தேவைப்படும். இது 5 லிட்ரு, பக்கத்தில் இருக்கிறது 1 லிட்ரு. அது நம்ம அமேசானில் கிடைக்கும். இப்போ எல்லா இரும்பு கடைகளிலும் நமக்கு கிடைக்கிது. என்ன செய்யணும் அப்படின்னா, கடப்பாரை வச்சு ஒரு 1.5 அடிக்கு 1 அல்லது 2 அடிக்கு ஒரு குழி எடுத்துக்கோங்க. கீழே நல்லா ஆழமாக குத்தி கீழே வரைக்கும் நல்லா இறக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி ஹோல்ஸு ஃபுல்லாகவே எத்தனை சதுரடி கட்டுறீங்களோ அத்தனை அளவுக்கு ஃபுல்லாக ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. உங்களால் கடப்பாரை வச்சு எவ்வளோ இறக்க முடியுமோ இறக்கிக்கோங்க. இறக்கிட்டு ட்ரம்மில் அல்லது வாளியில் கலக்கிக்கோங்க. 1 லிட்ரு அதாவது 1 லிட்ரு Terminator ஆயிலுக்கு 40 லிட்டர்லேருந்து 50 லிட்டர் வரைக்கும் வாட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ட்ரம்மு ப்ளூ கலர் ட்ரம்மு 250 லிட்டர் இருக்கும். 250 நமக்கு ஒரு 5 லிட்டர் நம்ம என்ன செய்யலாம், ஒரு ட்ரம்மில் சேர்க்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஹோல்ஸ் போட்டு ஒவ்வொரு குழி நிறையிற அளவுக்கு நம்ம ஊற்றி ஃபில் பண்ணிடணும். பார்த்தீங்களா, ஒவ்வொரு குழி நிறையிற அளவுக்கு ஃபில் பண்ணி இப்படி விட்டுறணும். இன்றைக்கி ஒரு நாள் இப்படி விட்டுறணும். நாளைக்கு நம்ம 1.5 இன்ச் ஜல்லி வச்சு காங்கிரீட் போடலாம். ஒரு சிலர் கரையான் மருந்து ஊற்றிட்டு உடனே பண்ணுவாங்க. இப்படி உடனே பண்ணக்கூடாது, ஒரு நாள் விட்டுட்டு மறுநாள் பண்ணலாம். இது நமக்கு கட்டிடங்களில் கரையான் வருகிறத தடுக்கிறதுக்கு மிக அருமையான ஒரு கெமிக்கல் சொல்யூஷன் அது. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. இப்போ தான் நம்முடைய சேனல் முதல்ல பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.